ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆலோசனையில்லாமையால் எண்ணங்கள் சித்தியாமற்போம். ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அவைகள் உறுதிப்படும்.
நமக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களும் நோக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் எல்லாம் நிறைவேற வேண்டுமானால் அவைகளுக்கு தேவையான ஆலோசனைகள் நமக்கு அவசியம். நம்மில் அன்பும் கரிசனையும் உள்ளவர்கள் நமக்கு சொல்லுகிற ஆலோசனைகளை கேட்டு அவைகளின்படி நடப்பது ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்துக்கு வழிவகுக்கும். நம்முடைய நல்ல எண்ணங்கள் வாய்க்கும்படிக்கு பிறருடைய ஆலோசனைகளை நாம் கேட்போம். தொடர்ந்து இந்த வசனம் சொல்லுகிறது, ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அவைகள் உறுதிப்படும் என்று. சில ஆலோசனைகளை நாம் ஏற்றுக்கொண்டு சில ஆலோசனைகளை விட்டுவிடுவோமானால் அவைகள் நமக்கு பாதிப்பை உண்டாக்கக்கூடும். ஆகவே நல்ல ஆலோசனைகள் எவை என்று பார்த்து அவைகளின்படி செய்கிறதற்கு நாம் முன்வருவோம். மனுஷனை பொறுத்து ஆலோசனையை எடை போட்டு பார்ப்பது நியாயமான காரியம் அல்ல. வயதும் அனுபவமும் உள்ளவர்களுடைய நல்ல ஆலோசனைகள் நமக்கு நன்மையின் பாதையை காண்பித்து கொடுக்கும். சிலர் படிப்பறிவும் ஐஸ்வர்யமும் உள்ளவர்களுடைய ஆலோசனைகளை நாடி செல்லுவார்கள். அவைகள் எல்லா நேரங்களிலும் நமக்கு வெற்றியை கொடுப்பது இல்லை. சிலரோ படிப்பறிவும் அழகும் ஐஸ்வர்யமும் குறைவாயிருப்பவர்கள் சொல்லுகிற நல்ல ஆலோசனைகளை பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் விட்டுவிடுகிறதும் உண்டு. எப்படியும் நம்முடைய எண்ணங்கள் வாய்க்கும்படிக்கும் நம்முடைய நோக்கங்கள் நிறைவேறும்படிக்கும் நல்ல ஆலோசனை கொடுக்கிறவர்களை சார்ந்திருப்போம். அவைகளை செய்கிறதற்கு நாம் ஞானமும் தெளிவும் உள்ளவர்களாயிருப்போம். நம்முடைய காரியங்கள் ஜெயமாய் வெற்றிகரமாய் முன்னெடுத்து செல்லுகிறதற்கு முடியும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல ஆலோசனை கொடுக்கிறவர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் அவைகளை கேட்டு கவனமாக நடக்க எங்களுக்கு உதவி செய்துள்ளோம். எல்லாவற்றிற்கும் மேலாக உம்முடைய ஆலோசனைகளை கவனமாய் கேட்டு நடக்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.